சிற்றம் சிறு காலே வந்து உன்னை சேவித்துள் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றம் சிறு காலே. பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவில்தா, இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவில்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தல்லோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம், உற்றோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம், மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரெம் பாவாய். ஆ.
சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரைக்கடியேன் போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் பேயும் குலத்தில் பிறந்து நீ இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நங் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
இதன் பொருள், கண்ணா, அதிகாலையில் ஒரு பெண் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கின்றோம். இதற்காக காரியத்தை கேட்பாயாக. பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறிய விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பரிசுகளுக்காக நாங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. எங்கள் விரதத்தின் பயனாய் நீ ஏழு குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இவற்றை அன்றி மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்து விடு, எங்களுக்கு தேவையில்லை. இப்பாசுரத்தின் மூலமாக ஆண்டாள் தங்களுக்கு கண்ணனை தவிர எந்த விதமான விருப்பமும் இல்லை என்று ஆணித்தரமாக கூறுகிறாள்.